ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதிமூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றிச் சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிரைப்பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் துளைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றிச் சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிரைப்பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் துளைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. அழிலும் தொழிலும், நாம் அழுதாலும் சரி, தொழுதா தொழிலும்னா நாம் தொழுதாலும் சரி, ஐயா நீ பெரியாசாமின்னு கை கூப்பி அவனை தொழில் தொழுது அர்ச்சனை பண்ணாலும் சரி, இல்லை என்னால் முடியலையேன்னு இப்படி கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு நாங்கள் உ உருண்டு உருண்டு அழுதாலும் சரி, உருக்காட்டான் தன்னுடைய உண்மையான தன்மையை காண்பிக்க மாட்டான் அந்த பெருமான். இதான் அர்த்தம். அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். நான் கஷ்டத்தில் இருக்கேன், எல்லாம் பயப்படாத, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு பயப்படாத அஞ்சேல் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை, புகுந்து நான் இருக்கிற இடத்தில் புகுந்து என்னை தழுவி முழுசி என்னை முழுவதுமாக அணைத்து கொண்டு வருடி, அவனை சாதாரணமாக தன்னை தன்னோடு சேர்த்து கொண்டு தழுவி முழுசி. தழுவுறது சாதாரண, முழுசின்னு ரொம்ப இறுக்கமாக தழுவுறது. புகுந்து என்னை என்ன இதெல்லாம் பண்ணினான். அதை தவிர்த்து சுற்றி சுழன்று போகானால், என்னை சுற்றி சுழந்த என்னுடைய எல்லா பக்கத்துலேயும் இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் வந்து போக மாட்டேன் என்கிறான், போகாமல் இருக்கிறான். இந்த ஆள் அப்படிங்கிறது போகானால், போகான்னு வரலையும் அர்த்தம் ஆயிடுச்சு. இந்த ஆளுக்கு ஒரு விசேஷமாக அர்த்தம் எழுதியிருக்கா. இது உண்மையாக நடக்கிறது இல்லை, இது உண்மையாக நடந்ததில்லை. இவனுடைய மானச அனுபவமான ஒரு அது ஒரு வெளிப்பாடு. அதனால் இல்லையேன்னு வர்க்கிற துக்கம்தான் இது. இந்த மாதிரி நடக்கலையே அப்படிங்கிற துக்கம். இதெல்லாம் உண்மையாகவே நடக்கலை. மேலே இருக்கிறது அழிலும் தொழிலும் உருக்காட்டான் உண்மையாக இருக்கும். அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன், அதெல்லாம் உண்மையாக இருக்கட்டும். ரெண்டாவது வரியில் இருக்கிற தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றி சுழன்று போகான், ஆள் இந்த சுற்றி சுழன்று போவான்னுங்கிற இந்த பகுதி இருக்க அது நடக்கலை, நடக்கணும்னு ஆசைப்படுறாவோ அது நடக்கலையே அப்படிங்கிற துக்கத்தில் ஆள் போட்டிருக்கான்னு பிரிவார்த்தம் பண்ணி ஆயிடுத்தான். தழையின் பொழில்வாய் நிறை பின்னை. தழைனா மெய் மயில் பீலின்னு வச்சுக்கலாம், இல்லை காட்டில் இருக்கிற இலை, இவெல்லாம் மேலே ஒரு பந்தலாக கட்டி அது ஒரு பொழில் மாதிரி, அதே ஒரு சோலை மாதிரி. பொழில்வாய் நிறை பின்னே ஆனிரைகளுக்கு பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற இந்த பெருமான் இருக்கிறானே அவன் புல்லாங்குழல் வேறு ஊதின்னு வருவான். ஊதி வருகின்ற இப்போ கற்பனை பண்ணிக்கோங்க, காட்டிலிருந்து கண்ணன் திரும்பி வருகிறான். அவனுடைய தோழர்கள்லாம் சேர்ந்து இல்லை எல்லாருமா சேர்ந்து இலையினால் செய்யப்பட்ட ஒரு பந்தல், அந்த பந்தலை கண்ணன் மேலே பிடிச்சின்னு வருவாங்க. இல்லை எல்லாருமே அதன் கீழே வருவாங்க, ஆனிரைகளும் வரும். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பின்னாடி வருகிற கண்ணன் புல்லாங்குழல் ஊதுவான். அதான் இதுவரையிலும். தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் துளைவாய் நீர் கொண்டு. கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த புல்லாங்குழலில் ஓட்டையெல்லாம் இருக்கும். ஊதுறவாவோட உமிழ் நீர், வாயிலேருந்து நீர் இருக்கேன், அது துளி துளியாக அந்த புல்லாங்குழலில் வந்துடும். அந்த புல்லாங்குழல்லேருந்து அது அந்த ஓட்டை வழியாக வெளியில் வரும். எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இது சாதாரணமாக நடக்கிற நிகழ்ச்சி தான். கண்ணன் புல்லாங்குழல் ஊதினாலும் இதான் நடக்கும். குழலின் துளைவாய் நீர் கொண்டு, அப்படி புல்லாங்குழலுடைய துளை துளையிலிருந்து ஓட்டையிலிருந்து வெளியென்ற வழி வெளி வருகின்ற நீரை நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரை, என் முகத்தில் தடவுங்கள், குளிர நான் குளிரும்படியாக. குளிர்றதுன்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? நான் கண்ணனை பிரிந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற அந்த பிரிவாற்றாமையிலிருந்தே நான் நீங்கும்படியாக இது ஹெல்ப் பண்ணுவோம். அதான் புரியலாமா? அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றிச் சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் துளைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.